அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது. அவர் ஒரு இடத்துல போய் நம்ம தியானம் பண்ணுவாரு, அதனால அவருக்கு ஒரு பேர் இருக்குன்னு சொன்னேன். யாராவது சொல்லுங்க. மச்சி செட்டியார். மச்சி செட்டியார். மச்சில தவம் இருப்பதனால அவருக்கு மச்சி செட்டியார்னு பேர். இப்போ உமாபதி சிவத்தோட சீடர் வந்து அருள் நமச்சிவாயர். அருள் நமச்சிவாயரோட சீடர் வந்து காழிகங்கை மெய்கண்டார் என்பவர் ஒருவர். காழிகங்கை மெய்கண்டார். இந்த காழிகங்கை மெய்கண்டாருடைய சீடர் தான் சிற்றம்பல நாடிகள். சிற்றம்பல நாடி. இப்ப பாருங்க, இவருடைய பெயர் பாருங்க, சிற்றம்பல நாடி. சிற்றம்பலம், சிற்றம்பலத்தையே நாடி இருந்ததுனால இவருக்கு பேர் சிற்றம்பல நாடி அப்படின்னு வந்தது. இப்படி ஒரு சிற்றம்பல நாடின்னு பேர் வேற எங்கேயுமே காணப்படாது. சிற்றம்பல நாடிகள் அப்படின்னு ஒரு ஒரு மரியாதை நிமித்தமாக சிற்றம்பல நாடிகள் என்று அவருக்கு ஒரு பெயர். இப்ப இவருடைய பெருமையை நம்ம வகுப்புல சொல்லியிருக்கிறோம். அதனால இந்த இடத்துல கொஞ்சம் சுருக்கமா சொல்லிடுவோம். இப்ப ஒரு குருநாதருக்கு ஒரு சீடர் இருப்பாங்க, ரெண்டு சீடர் இருப்பாங்க, அல்லது ஒரு நான்கு ஐந்து சீடர்கள் இருப்பாங்க. ஆனா நாம் அடிக்கடி சொல்லியிருக்கிறோம், அந்த சரியை கிரியை யோகம் ஞானத்துல உபாயச்சரியை உபாயக்கிரி, அது அப்புறம் இன்னொன்னு உபாயம் ஒரு பதினாறு, அப்புறம் உபாயத்துக்கு அப்புறம் உண்மை, ஆஹ் உபாய சரியில் சரியை அப்படி போயிட்டு ஒரு பதினாறு வரும். அதே போல உண்மை சரியில் சரியை போயிட்டு ஒரு பதினாறு வரும். இந்த உண்மை ஞானத்தில் ஞானம் அப்படின்றது அந்த நிட்டை கூடுதல் என்பது. அந்த நிட்டை கூடல் என்பதற்காக இந்த இடம் ஒரு ஞான பொக்கிஷமான இடம். நீங்க கோயில் சுத்தி வரும்பொழுது அங்க ஒரு தியான மண்டபம்னு வச்சிருக்கிறாங்க. அமைதியா உட்கார்ந்து தியானம் பண்ணலாம், ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம், நம்ம நேரத்துக்கு தகுந்தவாறு. இப்ப இந்த ஒரு குருநாதருக்கு அறுபத்தி மூன்று சீடர்கள் இருந்தாங்க. எத்தனை சீடர்கள்? அறுபத்தி மூன்று சீடர்கள் இருந்தாங்க. அதாவது எல்லாரும் ஒரே பக்குவத்துல. இப்ப எல்லாரும் நம்ம வந்து ஒரே பக்குவத்துல இருக்குமா? நம்ம ஒரு எட்டு மணிக்கு சாப்பிட கூப்பிட்டோம்னு வச்சுங்களேன், எனக்கு இப்ப பசிக்கல, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு சாப்பிட்றேன்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் ஏழு ஐம்பதுக்கே எனக்கு பசிக்குதுன்னு இவ்வளவு லேட்டா சாப்பாடு போடுறீங்கன்னு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பக்குவத்துல இருப்பாங்க. ஆனா அது ஒரு குருநாதருக்கு எல்லாருமே உண்மை ஞானத்தில் ஞானம் என்று சொல்லக்கூடிய அந்த நிட்டை கூடல் ஒரே நேரத்துல அறுபத்தி நா அறுபத்தி மூணு சீடர்கள் இருப்பது என்பது சிற்றம்பல நாடிகளுடைய வரலாற்றுக்கு முன்பு எங்கேயுமே இல்லை. சிற்றம்பல நாடிகள் வரலாற்றுக்கு பின்பு இதுவரை இல்லை, இதுவரை இல்லை. இனிமே இருக்க முடியுமான்றது தெரியல. ஏன்னா இறைவனுடைய திருவருள் நம்ம சொல்ல முடியாதுல்ல, இருக்க முடியாது நம்ம எப்படி சொல்ல முடியும்? இறைவனுடைய திருவருள் என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால அந்த அறுபத்தி மூணு சீடர்களும் என்ன பண்றாங்க, அந்த காலத்துல இங்க இருக்கக்கூடிய அரசர் என்ன பண்றாரு, இப்படியெல்லாம் ஒரு ஞானிகள் எல்லாம் வாழ்ந்திருக்கிறார்களே, அவர்களதான் ஜீவன் முக்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஞானிகள் எல்லாம் வாழ்ந்திருக்கிறார்களேன்னு சொல்லும்போது அவர்கள் எல்லாம் ஒரு சித்திரை மாத திருவோணம் நன்னாள், அந்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்களே, திருவோண நட்சத்திரம், அந்த சித்திரை திருவோண நன்னாளிலே எல்லாருக்கும் அறுபத்தி மூவருக்குமே வந்து நிலவரை அமைத்திருக்கிறாங்க.
நிலவரை ஒவ்வொரு நிலவரை அமைத்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு முதல்ல என்ன பண்றாங்க, ஒரு வெண்பா பாடி அந்த நிலவரைக்குள்ளே ஒவ்வொரு சீடரும் போகணும். அவருடைய அந்த சித்திரை திருவோண நாள்ல ஒரு வெண்பா பாடுவாங்க, குருநாதரை வந்து சுத்தி வருவாங்க. அந்த நிலவரையில அவருக்கு ஒரு நிலவரையில அப்படியே அமர்ந்து விடுவாங்க. இதே போல அறுபத்தி அறுபத்தி மூணு பேருக்கும் ஒவ்வொரு வெண்பா பாடி இருக்கிறாங்க. எல்லாம் முடிஞ்ச பிறகு குருநாதர் ஒரு மூன்று வெண்பா பாடுறாரு. அந்த மூன்று வெண்பாவில மூன்றாவது வெண்பா ஒரு வெண்பா தான் நம்ம அடிக்கடி வகுப்புல சொல்லுவோம். தங்களையாம் இன்பத் தடங்கடலில் மூழ்கி வித்தோம், இங்கு உலகம் தீர மறப்பித்தோம், திரும்ப இந்த உலகத்தில் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லுவார். அப்ப வாராதீர், இங்கு உலகில் வாராதீர், வாதனையால் வந்தீரே யாமாகில் வாராதீர் வாரீர் பரம். ஏன்னா உள்ள எல்லாரும் போய் நிலவரையில அமர்ந்திருக்கிறாங்க. அமர்ந்திருந்து திரும்ப அவங்களுடைய அந்த உலக சிந்தனை வரக்கூடாது என்பதற்காக நம்ம அடிக்கடி சொல்லுவோம்ல சைவ சித்தாந்தத்துல, என்னதான் அந்த நிலைக்கு போனாலும் வாசனாமலம் தாக்கும். வாசனாமலம் தாக்கும்ன்றதை என்ன சொல்லுவாங்க, வேம்பு தின்ன புழுன்னுவாங்க. வேப்ப மரத்துல ஒரு புழு இருந்ததுதான். அந்த புழுவை கொண்டாந்து என்ன பண்ணுவாங்க, வேப்பம்பூ எப்படி இருக்கும், வேப்ப மரம்லாம் கசப்பா இருக்கும். அதை எடுத்து வந்து ஒரு கரும்பு தோட்டத்துல விட்டாலும் அந்த புழு என்ன பண்ணுமா, பழகிய பழக்க தோஷத்துக்காக அந்த புழு எங்க போகும், மறுபடியும் வேப்ப மரத்துக்கு தான். அதெல்லாம் வேம்பு தின்ன புழு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல நாம இவ்வளவு காலம் இந்த உலகத்திலே பழகி கொண்டு வந்திருக்கிறோம். அதனால அந்த வாசனாமலம் நிச்சயமாக நம்மை வந்து தாக்கும் தாக்கும். அப்ப அதெல்லாம் தீர வேண்டும் என்பதற்காக தான் அந்த குருநாதர் ஒரு மூன்று வெண்பாவை பாடி அந்த சீடர்களுக்கெல்லாம் அந்த அமர்ந்த நிலவரையில அமைத்து எல்லாரும் ஒரு சேர அந்த நிட்டை கூடி இறைவனுடைய திருவடியை அடைந்திருக்கிறார்கள். அந்த தன்மை தான் இங்க சுத்தி வரும்போது அங்க முதல்ல தட்சிணாமூர்த்தி இருப்பாங்க. தட்சிணாமூர்த்திக்கு முன்னாடி சின்னதா ஒரு சிவலிங்கம் இருக்கும், அது அது எண்ணெய் தடவி இருக்கும். அதுல சுத்தி வரும்பொழுது என்ன மொத்தம் அறுபத்தி நான்கு சீடர்கள் இருப்பாங்க. அது என்னன்னு கேட்டா, இதற்கு முன்பு இவருக்கு ஒரு சீடர் இருந்தாராம், அவருடைய பேர் கண்ணப்பர். என்ன உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னு கேட்டா, இந்த அறுபத்தி நான்கு அந்த சீடர்களுக்கும் குருநாதருக்கும் ஒரு நாள் வந்து சமையல் பண்ணி கொண்டு நெய் விடுவாங்க இல்லையா, சாப்பாட்டுல என்ன பண்ணுவாங்க, நெய். ஒரு அம்மா என்ன பண்ணாங்கன்னா, தெரியாம, தெரிஞ்சு செய்யல, தெரியாம என்ன பண்ணாங்க, வேப்ப நெய்யை விட்டுட்டு போயிட்டாங்க சாப்பாட்டுல. வேப்ப நெய்யை விட்டுட்டு போகும்போது எல்லா சீடர்களும் இதுதான் நமக்கு திருவருள் என்று அப்படியே வந்து அப்படியே வந்துட்டாங்க. ஒரு சீடர் மட்டும் என்ன பண்ணாரா, அவர் பேர் தான் கண்ணப்பர். ஒரே வேப்ப எண்ணெயா போட்டுட்டாங்க, ஒரே கசப்பா இருக்குதுன்னு சொன்னாராம். அப்பதான் சொன்னாரா, அவ அந்த இந்த சுவையை நீங்க தெரிஞ்சுக்கணும், தவ சுவையை உனக்கு தெரியாதுன்னு சொல்லி குருநாதர் என்ன பண்ணிட்டாரா, அந்த கண்ணப்பரை நீ தலையாத்திரையாக சென்றுவான்னு சொன்னாராம். அதனால கண்ணப்பர் அந்த காஞ்சிபுரம் பக்கம்லாம் போய் அதன் பிறகு இந்த சித்திரை திருவோண நாளிலே குருநாதர் அறுபத்தி மூன்று சீடர்களுக்கும் ஞான உபதேசம் செய்து அரசன் நிலவரை அமைத்து இப்படி ஒரு செய்தி நடக்கிறது என்பதை அறிந்து முன்பாகவே தெரிந்து அங்கே வந்திருக்கிறார். வந்த பிறகு எல்லாரும் நிலவரையை அமைத்து உள்ளே மூடப்பட்டது. நிலவரை அமைத்து மூடிட்டாங்க. அப்ப அந்த கண்ணப்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஏக்கத்தோட குருநாதரை வேண்டி நிற்கும் போது குருநாதர் மட்டும் நிலவரையிலிருந்து வெளிப்பட்டு அந்த கண்ணப்பருக்கு உபதேசம் செய்து அந்த கண்ணப்பரும் அந்த சீடரோடு ஐக்கியத்திலே கலந்தார் என்பது வரலாறு. ஆனா அறுபத்தி மூணு, அவரை சேர்த்து அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு சீடர்கள் ஒரு குருநாதருக்கு அறுபத்தி மூணு பேர் ஒரே நேரம்.
அறுபத்தி நாலு கண்ணப்பரோட அறுபது.
அந்த ஒருவர் போயிட்டு திரும்ப வந்தார். என்ன வேப்ப சுவையை தெரிந்து கொண்டு என்ன பண்றாரு, கசக்குதுன்னு சொன்னாராம். அதனால நீங்க தலையாத்திரையா போயிட்டு வான்னு சொல்லிட்டார். இன்னும் உங்களுக்கு பக்குவம் வரல அப்படின்னு குருநாதர் சொல்லி அனுப்பியதாக அந்த தல வரலாறு நமக்கு அழகாக தெரிவிக்கின்றது. இதுதான் நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய செய்தி. அப்ப இப்படி சீர்காழி சிற்றம்பல நாடிகள் என்பவர் நம்முடைய திருக்கைலாய பரம்பரையிலிருந்து வரக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இடம். இப்ப நாம இங்க அமர்ந்திருக்கிறோம் இல்லையா, இதை சுத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி மூணுடைய நிலவரை அமைந்திருக்கிறது. ஒரு நம்ம அதுக்கு மேல நிக்கிறோம், உட்கார்ந்துருக்கிறோம், இப்படிதான் இருக்கிறோம் நம்ம. இது எல்லாம் நம்ம செய்த ஒரு புண்ணியம் தான், வேற ஒன்றும் பண்ண முடியல. அப்படித்தானேங்க இங்கெல்லாம் இருக்குது தானே, இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஞான பொக்கிஷமான ஒரு இடம். எல்லாரும் பொதுவா இல்ல சித்தர் சித்தர்னு சொல்லுவாங்க. இது வந்து இவர்கள் எல்லாரும் ஞானிகள், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஊர் பேர் சித்தர் காடுன்றதுனால நிறைய பேர் சித்தர்னு சொல்றாங்க. சித்தர் வேறு, ஞானி வேறு. இந்த ரெண்டுத்துக்குள்ள வேறுபாடை நம்ம வந்து அடிக்கடி வகுப்புல சொல்லியிருப்போம். இது எல்லாருமே ஜீவன் முக்தர்களாக இருந்து இறைவனுடைய திருவடியை அடைந்தவர்கள். அவர்கள் அடைந்த முக்தி பரமுக்தி, சாயுஜ்ய முக்தி. இதுதான் நம்ம சைவ சித்தாந்தத்தில் சொல்லக்கூடிய அந்த உண்மை ஞானத்தில் ஞானம் மூலமாக இந்த இட்டை கூடலின் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த முடிந்த முடிவு அதுதான். நீங்க மற்ற முக்திகள்லாம் போனீங்கன்னா பதமுக்தி, அது ஒரு நிலையில நிற்கும். அப்புறமா பரமுக்தி போனாதான் நம்முடைய அந்த வாழ்க்கையினுடைய அந்த இலக்கு என்று நம்ம கடைசி வகுப்புல கூட சொல்லியிருந்தோம் இல்லையா. அந்த வீடு பேறு என்பது எங்கே நிறைவுறும்னு கேட்டா பரமுக்தி அடைந்தால்தான் நிறைவுறும். இந்த பரமுக்தி என்பதுதான் இறைவனுடைய திருவடியை அடைதல், அதுதான் மோட்சம், முக்தி, வீடு பேறு, இப்படி பல பேரு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நமக்கு இப்படி ஒரு ஒரு குருநாதருக்கு அறுபத்தி நாலு பேரும் பரமுக்தி அடைந்த இடம் வரலாற்றில் இவருக்கு முன்பும் இல்லை, இதுக்கு இதுவரைக்கும் இல்லை, வேற எங்கேயுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு இடம். அதனாலதான் இந்த இடத்துக்கு நம்ம வரும்பொழுது இந்த இடத்துக்கு எல்லாரும் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு காரணம் அதுதான். இந்த அளவோட சுருக்கமான வரலாற்றோட தெரிஞ்சு ஆ அப்புறம் இவர் செய்த அந்த நூல்கள் இருக்குது இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நூல்கள் இவரும் இவருடைய சீடர்களும் சேர்ந்து செஞ்சிருக்கிறாங்க. அதுல அந்த வெண்பா ஒண்ணு சொன்னோம், சீடர்கள்லாம் ஒவ்வொரு வெண்பா பாடி இருக்கிறாங்க. அந்த அறுபத்தி மூன்று வெண்பா இருக்கிறது. அது இல்லாமல் செல்காலத்து இரங்கல், நிகழ்காலத்து இரங்கல், வருங்காலத்து இரங்கல், இப்படி ஒரு மூன்று பாடல்கள் இருக்குது. இது இல்லாம நம்முடைய சைவ சித்தாந்தத்துல பதினான்கு நூல் இருக்குது. அதே போல ஒரு நூல் வைத்து எண்ணப்பட வேண்டியது துகளறு போதம். அந்த துகளறு போதம் என்பது சீகாழி சிற்றம்பல நாடிகள் அருளியதுன்னு நம்ம அடிக்கடி படிப்போம். அந்த சீகாழி சிற்றம்பல நாடிகள் இவர் தான். துகளறு போதம், துகளறு போதம் நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பதினான்கு சாத்திர நூல்களோடு ஒன்றாக வைத்து எண்ணப்படுவது அது தசகாரியத்தை மிக விரிவாக சொல்லக்கூடிய ஒரு நூல் துகளறு போதம். அந்த துகளறு போதத்தை அருளி செய்த பெருமகனா நம்முடைய சீகாழி சிற்றம்பல நாடிகள் அங்கதான் வந்து அமர்ந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான இடம். இப்ப போய் இறைவனை பார்க்கலாம்.
ஐயா ஒரு நிமிஷம் அந்த.